தங்கள் ரசனையால் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த பகுதியில் நாம அடுத்ததாக விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் கிரி கிருஷ்ண கமலுடைய படைப்பில் ஒரு தெலுங்கு படமாக தமிழ்லையும் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய சாரி படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனம் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து முடிச்சோன்னா பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லவும் மறந்துடாதீங்க. இப்போது இந்த படத்தினுடைய கதைக்கு வந்தோம்னா, படத்தின் கதாநாயகன் கிட்டு சின்ன வயசுலேயே சைக்காலஜியில் கொஞ்சம் மென்டலி அஃபெக்ட் ஆன ஒரு நபர். அவருக்கு வந்து கிட்டத்தட்ட சேலை கட்டி இருக்கிற பெண்கள் அப்படின்னா கொல்ல பிரியம், அப்படி ஒரு பிரியம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கட்டத்தில் கதாநாயகி ஆராத்யா தேவியை வந்து இன்ஸ்டாகிராமில் பார்க்குறாரு. ரெண்டு பேரும் பழகுறாங்க. தன்னை ஒரு ஃபோட்டோகிராஃபர் அப்படிங்கன்னு அறிமுகப்படுத்தி ஆராத்யா தேவியோடு ரொம்ப நெருக்கம் காட்ட ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே ஆராத்யா தேவிக்கு வந்து இவர் கிட்டுவுடைய நெருக்கம் வந்து காதல் இல்லை, காமம் தான் இவர்கிட்ட இருக்கு, இவன் ஒரு டைப்பான ஆளு தான் போல அப்படின்னு நினச்சி கிட்டு கிட்ட இருந்து விலகி வர முயற்சி பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னதான் நடந்தது, இந்த சைக்கோ கிட்ட இருந்து கதாநாயகி தப்பிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த அடுத்தடுத்து எடுத்து சொல்கிறது தான் இந்த கதை. இந்த படத்துக்கு நாம முக்கியமாக போனதுக்கு காரணம் இது ஒரு தெலுங்கு படம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த படத்துக்கு நம்ம போகிறதுக்கு முக்கியமான காரணம் Ram Gopal Varma அவருடைய எழுத்துக்களும் அவருடைய கதையும் இந்த படத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால தான். சரி, ராம் கோபால் வர்மானா அவரோட ஃபிலிம்ஸ் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த படத்துக்கு நாம் போனோம். உள்ளே போன பிறகு தான் தெரிஞ்சது இது ஒரு விழிப்புணர்வு விமர்சனம் அப்படின்னு. படம் இல்லை, நான் பண்ணக்கூடிய இந்த விமர்சனம் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய விமர்சனமாக இருக்கும். அது என்னங்கிறதையும் நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ இந்த படத்துடைய பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா, இந்த படத்துடைய பாசிட்டிவ் வந்து கதாநாயகி ஆராத்யா தேவி, அதே பேரில் அவங்க நடிச்சிருக்காங்க. அவங்களோட நடிப்பு ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. அதே மாதிரி கதாநாயகன் சக்தியாடு அவரோட நடிப்பு அந்த சைக்கோ கதாபாத்திரத்துக்கு என்ன தேவையோ அதெல்லாம் ஓரளவுக்கு கரெக்டாகவே கொடுத்துருக்காங்க. கேமரா ஒர்க் ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும், எல்லாமே ஓரளவுக்கு பிலோ ஆவரேஜுக்குள்ளே தான் இருந்தது. இந்த படத்தினுடைய நெகட்டிவ் அப்படின்னு பார்க்க போனால், சத்தியமாக தெலுங்கு படத்துக்கு உண்டான கொஞ்சம் நஞ்ச மதிப்பையும், இப்போ தெலுங்கு படம்னா தமிழ்நாட்டில் அதுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும், அத்தகைய கொஞ்சம் நஞ்ச மதிப்பையும் இந்த கன்றாவி படம் டோட்டலாக கெடுத்து வச்சிரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த படத்தில் எந்த கேரக்டர் எங்கிருந்து வருது, எந்த கேரக்டர் எங்கிருந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க, எந்த கேரக்டர் எதுக்காக உள்ளே வருது அப்படின்னு தெரியாமல் கன்றாவியாக படம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இது ஒரு R rated movie அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸ்ட்ரிக்ட்லி 18 வயசுக்கு மேலே இருக்கவங்க பார்க்கக்கூடிய அடல் கண்டென்ட் படம் அப்படின்ட்டு. அது பஞ்சமில்லாமல் இருந்தாலுமே அது கூட அந்த ஸ்டோரியோடு ஒட்டி வர்ற மாதிரி தெரில, தனித்தனியாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் நமக்கு இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் அந்த காலத்தில் படம் ஓடிக்கிட்டே இருக்கும், இடையில திடீர்னு ஒரு பிட்ட படம் பார்த்தியா, அந்த மாதிரி இருந்தது. கன்றாவியாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதெல்லாம் பார்த்ததுக்கு இதை நான் இந்த படத்தை பார்த்துட்டு வந்து இந்த கர்மத்தை எல்லாம் நம்ம விமர்சனம் பண்ணணுமாடா அப்படிங்கிற ஒரு எண்ணம் என் மனசுக்குள்ளே வந்தது.
இருந்தாலும் நான் ஏன் விமர்சனம் பண்ணேன்னா, இது ஒரு விழிப்புணர்வு. நான் பார்த்து ஏண்டா போனேன்னு காண்டாயி காசை வேஸ்ட் பண்ணிட்டு வந்த மாதிரி நீங்கள் யாரும் போய் இந்த படத்துக்கு உங்கள் பணத்தை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஒருவேளை எனக்கு எதுவும் வேணாம்ப்பா, அடல்ட் கண்டென்ட் இருந்தால் மட்டும் போதும், ஆஹா ஓஹோன்னு ரசித்து பார்ப்பேன் அப்படின்னு நினைக்கிற ஆட்களாக நீங்கள் இருந்தால் தைரியமாக போங்க, போய் பார்த்துட்டு வாங்க. மற்றபடி Ram Gopal Varma ஒரு வித்தியாசமான கதை, தெலுங்கு படமாக இருந்தாலும் ஒரு பிலோ ஆவரேஜுக்குள்ளே இருக்கக்கூடிய படம் அப்படின்னு நம்பி இந்த ட்ரெய்லரு, இந்த ப்ரமோஷன்ஸு அதையெல்லாம் பார்த்துட்டு உள்ளே போனீங்கன்னா என்ன மாதிரி தான் நீங்களும் ஏண்டா போனோம் அப்படின்னு காண்டாய் வெளியே வருவீங்க. இந்த படத்தினுடைய ஃபஸ்ட் ஹாப்பும் சரி செகண்ட் ஹாப்பும் சரி, கதையை வந்து தலையை சுற்றி மூக்கு தொடர மாதிரி எடுத்திருந்தாலுமே அதை கடைசியாக வந்து ரிவீல் பண்ணும்போது கரெக்டான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரிவீல் பண்ணணும். அதுவும் தெரியாமல் தான் இந்த படத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நாம் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த தெலுங்கு படங்களில் கன்றாவியான ஒரு படம் அப்படின்னா அது இந்த சாரி தான். ஸோ அதனால் இந்த சாரி படத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த விமர்சனத்தை பார்த்தீங்கன்னா ஒரு முறை நல்லா யோசிச்சுங்க, போகலாமா வேணாமான்னு. இந்த கன்றாவியாக காசு கொடுத்து பார்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் கம்முன்னு வீட்டிலே இருக்கலாம். இல்லைன்னா EMI அப்படின்னு ஒரு படம் வந்தது, லோக்கல் லேண்ட்ஸ்கேப்பிக் மூவி தான், அது கூட பரவாயில்லைங்க, கொடுத்த காசுக்கு பிரயோஜனமாக செகண்ட் ஹாஃபுக்கு மேலே நிறைய விஷயங்களை பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த படத்தை கூட போங்க, தப்பி தவறி இந்த படத்துக்கு போயிடாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். இல்லை விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லவும் மறந்துடாதீங்க. இக்காணொலி கண்டு ரசித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுகிறது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.